Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் பன் பட்டர் ஜாம் வந்து எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவோம், பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுப்போம். இது வந்து நம்ம வீட்லேயே செய்கிறது ரொம்ப எவ்வளோ ஈஸின்னு செஞ்சு காமிக்கிறேன். யார்ட்டையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட நம்ப மாட்டாங்க, இது வீட்டில் செஞ்சது தானேன்னு கேட்பாங்க. ரொம்ப ஈஸி தான். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அந்த பன்னில் வைக்கிறதுக்கு ஜாம் தயார் பண்ணிக்குவோம். ஜாம் நம்ம வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். அதுக்கு நாலே பொருள் இருந்தால் போதும். இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள் அந்த ஜாம் எப்படி செய்கிறதுன்னு. இப்படி தான் கடையெல்லாம் செய்வாங்க, பேக்கரியெல்லாம். இதுக்கு வந்து நாலு பன்னுக்குள்ளது ஜாம் செய்கிறதை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு மூணு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துப்போம். கரெக்டாக மூணு ஸ்பூன் சர்க்கரை, அதே அளவு பால் பவுடர், மில்க் பவுடர் கடையெல்லாம் விற்கும் பத்து ரூபா பேக்கெட் கூட, அதை வாங்கிக்கோங்க. மூணு ஸ்பூன் சர்க்கரைக்கு மூணு ஸ்பூன் வந்து பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். இதுதான் ஜாம் செய்கிறதுக்கு வந்து இப்போ சேர்ப்பாங்க எல்லோரும் கடையில். அதுக்கு வந்து பட்டர் ரெண்டு பட்டர் நல்லா பெரிய துண்டாக இருக்குது, ரெண்டு ஸ்லைஸ் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்லை ஃபஸ்ட்டு ஒன்று போட்டால் இப்போ ஒன்று ரெண்டு போதும், பெருசாக இருக்குது துண்டு. அதுக்கப்புறம் வந்து பால் வந்து காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அந்த பால் இது ஐம்பது மில்லி இருக்கும். ஸ்பூனால் சேர்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் வரும் இந்த பால். சர்க்கரை, மில்க் பவுடரு, பட்டர் ரெண்டு ஸ்லைஸு, சின்ன க நாலு ஸ்பூன் வந்து பால், காய்ச்சி ஆறின பால். இவ்வளோ தான் ஜா நம்ம வந்து ஜாமுக்கு தேவையான பொருள். இந்த மிக்சியில் நல்லா ஓட்டிட்டு கொண்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து நம்ம அடுப்பெல்லாம் வைக்க வேண்டாம், சும்மா மிக்சியில் ஓட்டிட்டு ரெடி பண்ண வேண்டியதான். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் பிள்ளைங்களுக்கு. இந்த ஜாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள், க்ரீ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். மிக்சியில் அடிச்சிங்கன்னா பால் பவுடர், வெண்ணெய் இதெல்லாம் சேர்ந்து பட்டர்லாம் சேர்ந்து இது மாதிரி வந்துடும், க்ரீமி இதுக்கு வந்துடும். இப்போ நான் வந்து குட்டி பட்டர் வாங்கியிருக்கேன், பன்னு வாங்கியிருக்கேன். அதை வந்து நடுவில் கத்தியால் ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அது உள்ளே வந்து இந்த ஜாமை தடவிட்டு மூடி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரீசர்லேயும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து ஜ ஒட்டிடும் நல்லா. அந்த வெட்டினது இப்படி அழகாக முழுசாக உள்ளே வச்சு சமைச்ச மாதிரி இருக்கும் அந்த இது பட்டர் சா பன்னு சாப்பிட. இப்போ அந்த க்ரீம் நம்ம மிக்சியில் அடித்த க்ரீமை வந்து இந்த பன்னில் தடவிடுறேன் பாருங்கள், மேலே இங்கேயும் இவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இந்த ஜாம் வந்து இவ்வளோ தான் செய்கிறது, பட்டர் ஜாம் அது. இப்போ இதை வந்து மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்லாம். விருப்பப்பட்டவங்க அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பன்னோட செட் ஆகிடும் அந்த ஜாம்லாம். இது நான் அடுத்து மொத்தம் நாலு வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு விருப்பப்பட்டதுக்கு அளவுக்கு நீங்கள் கூட்டி ஜாம் தயார் பண்ணிக்கிட்டு வச்சுக்க வேண்டியதுதான். இது வந்து ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். நம்ம வீட்டிலேயே செய்கிற அந்த ஜாம் வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இது வந்து ரொம்ப நேரம் ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சிடலாம், ரொம்ப நேரம்லாம் தேவைப்படாது. இதுக்கு பொருள்களும் ரொம்ப கொஞ்சமான பொருள் தான். அதனால் வந்து நான் சொல்கிற அந்த நாலு பொருளை சேர்த்து மிக்சியில் பட்டர் ஜாம் தயார் பண்ணி பன்னில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அற்புதமான பன் பட்டர் ஜாம் ரெடி ஆகிடும். இது வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. இது வந்து ஒரு அற்புதமான ச ரெசிபி. இது ரெண்டே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஸ்வீட் பன் ரெசிபி. இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சிம்பிள் அண்டு ஈஸியான ஹெல்த்தியான பன் பட்டர் ஜாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலுக்கு, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.